Hi all, welcome to Shenba Nivas. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்காக சூப்பரான கேழ்வரகு மாவை வச்சு ஹெல்த்தியாக ஒரு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் சாஃப்டாகவே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிராக் விழாமல் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், 1/2 கப் பொடிச்ச வெல்லம், 1/2 கப் துருவன தேங்காய், 1/4 கப் வேர்க்கடலை, 1/2 கப் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 கப் ராகி மாவு எடுத்து வச்சுருந்தேன், நல்லா கோபுரமாக எடுத்திருந்தேன், அதனால 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் oil கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அந்த மாவை போட்டு அப்படியே கிளறுங்க. கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம எடுத்திருக்க தண்ணி அதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா வெள்ளையாக இருக்காத வரைக்கும் நல்லா அப்படி கிளறி விடுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா தண்ணி மிக்ஸ் ஆகி ஒன்றா சேர்ந்து கலரட்டும். இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டுரும், உடனே கெட்டிப்பட்டுரும். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே கெட்டிப்பட்டுரும். நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டு இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும் மாவு பாருங்க. அதுக்கப்புறம் அது ஒட்டவே ஒட்டாது. கையில் நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்திருக்கிற மாவுக்கும் தண்ணிக்கும் சரியாக இருக்கும் பாருங்க. நம்ம அதில் நெய் போட்டிருக்கோம். இது கிளறும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு, கையிலையும் ஒட்டவே செய்யாது. அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ளதில் நல்லா எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே நான் ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பூரணம் செய்யும் போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து கொர கொரப்பாக நான் அரைச்சி வச்சுக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் ஏலக்காவையும் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த 1/2 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரையட்டும். இதுக்கு பாகெல்லாம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சா போதும். இதில் மண் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். மண் தூசி இல்லைன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும், இதுக்கு பாகெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஸோ இப்போ நான் அதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டி எடுத்துட்டு அந்த பேன்லேயே நான் வாஷ் பண்ணிவிட்டு அதை அந்த பேனில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த துருவன தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் இல்லைன்னா 3/4 கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருந்த அந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை பொடி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கோம், நல்லா வாசனையாக இருக்கும் இது கிளறும் போது.
இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு கெட்டியானவுடனே உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு இருந்தாலும் நீங்கள் அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டியானதும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இது நீங்கள் கிளறி விட கிளறி விட நல்லா கெட்டிப்படும். ஆறும்போது நல்லா கெட்டிப்படும். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணி மூடி வச்சுருந்தோம்ல, அது இப்போ ஆறி இருக்கும். கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நல்லா இதை பிசைஞ்சு விடணும். கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் இது மாவு கிராக் விழாமல் கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் இது ட்ரை ஆகாமல் சாஃப்டாகவே கிடைக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நல்லா பிசையறதுக்கும் வரும். அது கையில் ஒட்டாது. நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் மாவு, மேல் மாவு. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதையும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம அந்த பூரணத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அதுவும் ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சி வச்சுக்கோங்க. கையில் ரொம்ப சூடாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற ரெசிபீஸை நீங்களாம் ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி மேல் மாவில் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மோல்டு விற்கிது, அதில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாவை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கட்டை விரல்லையும் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தடவிட்டு எக்ஸ்ட்ராஸ்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூரணத்தில் ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சுக்கலாம். உங்களோட மோல்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவும் பூரண உருண்டையும் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் இதில் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். அதெல்லாம் நிறைய எக்ஸ்ட்ராஸ் நம்ம அங்கே அமுக்கும் போது வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராஸ்லாம் வந்துடும். நல்லா ப்ரெஸ் பண்ணி எக்ஸ்ட்ராஸ்லாம் வெளியே எடுத்துருங்க. அப்போ தான் அதோட பர்ஃபெக்ட் ஷேப் கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பரான ஷேப்பில் கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது எடுத்திங்கன்னா அப்படியே வந்துடும், கையிலேயே அப்படியே வந்துடும். இது வந்து ரொம்ப ஹார்டாலாம் அதில் ஒட்டிக்காது. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காகவும் இருக்குது. நம்ம வந்து மேலே நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா ஷைனிங்காக கிடைக்கும். கிராக்கும் எதுவுமே இல்லை. பாருங்கள், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தண்ணியும் மாவும் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிராக் இல்லாமல் கரெக்டாக கிடைக்கும்.
நகையை நம்ம கொஞ்சமாக வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே பூரணம் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சிட்டு அதுக்குள்ளேயும் ஸ்டஃப் பண்ணி கொழுக்கட்டை உருண்டை மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர், அதாவது பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா, இப்போ பால் கவர் இல்லை எண்ணெய் வாங்குற கவர் அதெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கவர்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டு இது வந்து ஒரு இடியாப்பம் பிளேட்டில் நெய் தடவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்து வச்சு அந்த சைடு இருக்கிற கவர் எடுத்து அதில் மேலே அமுக்கி ஷேப் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்புக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஓரங்கள்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஓரத்தில் நல்லா சீல் ஆகிடும். இதுவும் ஒரு ஈஸி மெத்தடு தான். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். மோல்டு இல்லாதவங்க இந்த மாதிரியும் செய்யலாம். பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உள்ளே வச்சுருக்க பூரணம் வெளியே வராமல் இருக்கும். நல்லா சீல் பண்ணிவிட்டு இதையும் நீங்கள் டிசைன் பண்ணணும் அப்படின்னா அது உங்களோட விருப்பம், என்ன எப்படி வேணாலும் இதில் டிசைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் இந்த பிளேட் எடுத்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes கண்டிப்பாக வேக வைங்க. 10 மினிட்ஸ் கண்டிப்பாக வேக வைங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும் ராகி மாவு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. மேலே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக கிராக்கே இல்லாமல் வந்திருக்கு. வெந்ததுக்கப்புறமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம விநாயகர் சதுர்த்தி ragi kozhukattai, ராகி பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிச்சு காமிக்கிற எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமாக கொழுக்கட்டைகள் செஞ்சு விநாயகரையும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் அசத்துங்க. அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். நிறைய கொழுக்கட்டை ரெசிபி வரப்போது. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Till then bye. Thanks for வாட்சிங்.